மைதாஸ் அப்படின்னு ஒரு மன்னன் அந்த மைதாஸ் என்ன கேட்ட ஆண்டவன் கிட்ட அப்படின்னா தேவதை கிட்ட பிரே பண்ணி பெரிய பிரார்த்தனை பண்ணி கேட்கிறான் நான் தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படின்னு ஆக கடவுது அப்படின்னு சொல்லியாச்சு எல்லாத்தையும் எல்லாம் பொண்ணாயிடுது உணவு தொடரான் உணவு உணவு அப்படியே பொன்னாக மாறிடுது தண்ணீருக்கான குவளையை தொடரான் அது பொன்னாயிடுது உள்ளுக்குள்ள இருக்கிற தண்ணீர் திரவமாக பொன்னாக மாறிடுது குழந்தை ஓடி வர தன்னுடைய அந்த பெண் குழந்தை ஆறு அழிவு தலைவரா பொற்சிலையாத மாறி போயிடுது அப்பதான் அவருக்கு அது புரியுது சாபோனு ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை உங்களுடைய விரல் தொடக்கூடிய இடத்துல எல்லாம் நோயாளிகள் குணமாவார்கள் அப்படிங்க கூடிய பெரிய வாக்குறுதி ஆண்டவன் கொடுத்திருக்கான் எனக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை இட்ஸ் கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல் இன் கோயம்புத்தூர் அந்த மருத்துவமனையில் லிவர் transplantation. அது என்னவாக பண்ணலாம் அப்படின்னா கெடாவராகவும் பண்ணலாம் லைவாகவும் பண்ணலாம் இந்த குழந்தைங்களுக்கு அது புரியும் நினைக்கிறேன் புரியுற அளவுக்கு நீ மருத்துவத்துக்குள்ள போய் ஆகணும் அப்போ அந்த லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணின அந்த டாக்டர் எழுபத்தி ஐந்து லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிட்டாரு அதற்காக அந்த மருத்துவமனை ஒரு விழா கொண்டாடுது அந்த விழாவுக்கு எங்களையும் அழைச்சிருந்தாங்க நானும் போயிருக்கேன் நானும் என் கணவரும் முன்னாலே அங்கே உட்காந்துருக்கோம் பார்வையாளராகத்தான் போனேன் பேசுறதுக்காக நான் போகலை பார்வையாளராக போய் உட்காந்துருக்கேன் ஆனால் திடீர்னு பேச கூப்பிட்டுட்டாங்க அது வேற கதை ஆனால் அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன் கைத்தாங்களாக ஒரு ஒரு மாதம் முன்னால அறுவை சிகிச்சை ஆயிருக்கு அவருடைய லிவர் அதுக்காக கல்லீரல் அறுவை சிகிச்சை ஆயிருக்கு அதுக்கு தோல்லை கையை பைக் வச்சுட்டு அவங்க மகன் கூட்டிட்டு வராங்க ஆறு மாசம் முன்னால ஆன நபர் தான் மூணு மாசம் முன்னால ஆன நபர் எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க இவங்க எல்லாருமே இந்த எழுபத்தைந்து பேர்கள்ல பூரண குணமான நபர்கள் இருக்காங்க இந்த ஒரு ஒரு மாதம் முன்னால அறுவை சிகிச்சை ஆன அந்த பெரியவர் ஒரு அறுபது வயது இருக்கும் ரெண்டு பக்கமும் அவருடைய மகன்கள் ரெண்டு பேர் இருக்காங்க மேடைக்கு கூட்டிட்டு வந்து அவர் யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா இந்த மருத்துவருக்கு நன்றி சொல்லணும் இந்த மருத்துவர் தான் அந்த அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காரு ஆனா அவர் வந்த உடனே சொன்ன நன்றி யாருக்கு தெரியுமா மருத்துவருக்கு அல்ல மகனுக்கு அல்ல மகளுக்கு அல்ல மருமகனுக்கோ மருமகளுக்கோ அல்ல தன்னுடைய தாயாருக்கும் அல்ல தன் மனைவிக்கும் அல்ல அவர் யாருக்கு சொன்னார் தெரியுமா என் கூடவே நின்று ஒவ்வொரு வினாடியும் என்னை பார்த்துக்கிட்ட அந்த எல்லா நர்ஸுக்கும் செவிலியர்களுக்கும் என்னுடைய முதல் நன்றியை நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஏன்னா மருத்துவர் பக்கத்தில் வந்து அறுவை சிகிச்சை முடிஞ்சு போனதுக்கப்புறம் உங்களுக்கு நினைவு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அவங்களை பெட்டு கொண்டு வரதுல இருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு மருந்து கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிச்சு எந்த மருந்து எப்போ கொடுக்கணுங்கிறது மட்டும் இல்லாமல் கூடிய நோயாளி கூடவே உட்கார்ந்துருக்கக்கூடிய மகனோ மகளோ மனைவியோ ஓடி வந்து ஓடி வந்து உங்ககிட்ட தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க ட்ரிப்ஸ் ரொம்ப ஸ்லோவாக வருது ரொம்ப ஃபாஸ்டா வருது திடீர்னு அவருக்கு நடுங்குது திடீர்னு டாக்டர் இது அத்தனைக்கும் மருத்துவர் கிட்ட ஓட வேண்டிய ஆள் நீங்க தான் மருத்துவர் பக்கத்தில் வந்து நிற்கும் போது அந்த ஷீட்டை எடுத்து வச்சு என்னன்னு சொல்ல வேண்டிய ஆட்கள் நீங்க தான் ஊசி போட வேண்டியது நீங்க தான் அவங்களுடைய பிபி பார்க்க வேண்டியது நீங்க தான் அவர் அவ்வளோ அழகாக சொன்னார் எந்த ஜென்மத்தில் இந்த குழந்தைகள்லாம் எனக்கு யாராக இருந்தாங்கன்னு தெரியாது என் மனைவியால் முடியாது என் மகளால் முடியாது மருமகளால் முடியாது மகனாலேயும் முடியாது யாராலையும் முடியாது என் பக்கத்தில் நின்று அத்தான செவிலியர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி அப்படின்னு அவர் சொன்னார் அப்போதான் நினைச்சோம் அதே மாதிரி தான் எனக்கு அறுவை சிகிச்சை ஆன போது வென் ஐ அண்டர்வென்ட் ஹிஸ்ட்ரெக்டமி ஹிஸ்ட்ர்டிமியாகி படுத்துகிட்டு இருக்கோம் அது அந்த சர்ஜரி ஆகி உங்களை வார்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது வரக்கிறதுக்காக அதுக்குன்னு தனியாக லிஃப்ட் இருக்கும் அந்த லிஃப்ட்ல தான் அந்த ஸ்ட்ரெச்சர் இருக்கும் அதுல தான் நீங்க படுத்து இருப்பீங்க யூ வில் பி வித் என்ன கவுன்ல இருப்பீங்க அப்படினா இன்னும் யூ வில் பி இந்த சர்ஜிக்கல் கவுன்ல தான் உங்களை வச்சிருப்பாங்க அப்படியே கூட்டிட்டு வரும்போது மேலே போத்தி இருப்பாங்க அந்த போர்வை விலகினாலோ அந்த பச்சை கலர்ல இருக்க சர்ஜிக்கல் கவுன் பின்னால கட்டணும் انا சர்ஜரி முடிஞ்சு வரும்போது அந்த கட்டு கழுந்தா கூட அது தோளை விட்டு விலகும் பாதி தான் நினைவில ஒரு பெண் இருப்பா ஆனா கூட உடை விலகுதுனா அவளுக்கு அது மட்டும் எப்படியோ புரிஞ்சிட்டே இருக்கும் உள்ளுணர்வு சொல்லிட்டே இருக்கும் என் கூட வரக்கூடியது ரெண்டு வார்ட் பாய்ஸ் தான் அந்த லிஃப்ட்ல இறங்க ரூமுக்கு கொண்டு வரணும் அறையမြင့်த்துல இருக்கேன் இப்படி திறந்து பார்க்கறேன் இந்த ரெண்டு பாய்ட் பாய்ஸ் நின்னுட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அந்த லிப்டுடைய பட்டன் அனுக்குறாங்க லிஃப்ட் நிற்குது எல்லாரும் எட்டி பார்க்குறாங்க பார்த்ததுக்கப்புறம் இல்லைங்க பேஷண்ட் அப்படின்னு இவங்க கூட்டிட்டு வராங்க கொண்டு வந்து என்னை என் படுக்கையில படுக்க வைக்கணும் படுக்க வச்சதுக்கு அப்புறம் போர்வையை போத்தனும் போத்தும் பொழுது அந்த வாட் பாய் என்னை இப்படி குமிஞ்சு பார்க்கறாரு நான் அவரை நிமிந்து பார்த்துட்டு ஜஸ்ட் ஐ டூ திஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா என் மேலே போட்டிருக்கக்கூடிய அந்த சர்ஜிக்கல் கவுனுடைய கயிறு கண்டு தோலை விட்டு அது கீழே இறங்குது இது நான் வாயத்திருந்து சொல்லல அந்த பையன் ஒன்றும் பண்ணலை ஒரு சின்ன ஸ்மைலோட சும்மா தோல் எப்படி தட்டி கொடுத்துட்டு மெதுவாக எனக்கு என்னை தலையை எழுக்காமல் அதை கட்டி கொடுத்துட்டு அப்படின்னாரு ஐ ஜஸ்ட் க்ளோஸ் மை ஐஸ் அண்ட் ஓப்பன் கூட எனக்கு முடியாது ஐ க்ளோஸ் மை ஐஸ் கண்ணை மூடி திறந்ததுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு அர்த்தம் வேற எந்த அர்த்தமும் கிடையாது இன்னைக்கும் அந்த குழந்த முகம் எனக்கு ஞாபகம் இல்லை ஆனால் அவன் செஞ்ச உதவி எனக்கு ஞாபகம் இருக்கு நர்சிங்கில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் எல்லார் கைக்கும் இது கிடைக்காது எல்லார் விரல் தொட்டாலும் உடல் நோய் குணமாகாது சொல்லுவாங்க இயேசுநாதர் நடந்து போகும்போது அவருடைய அங்கியை தொட்டவர்களுக்கு எல்லாம் உடல் நோய் குணமாச்சு அப்படின்னு சொல்லி மந்திர விரல்களாக ஆண்டவன் யாருக்காவது படைச்சிருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவர்கள் கைக்கு இருக்கும் ஆனா மருத்துவர்கள் கைக்கு கொடுக்கறதுக்கு முன்னால ஆண்டவன் கையை பிடிச்சி யாருக்காவது மந்திர விரல்களை கொடுத்துருக்கான் அப்படின்னா உலகத்துல உள்ள ஒவ்வொரு செவிலியருக்கும் அது கண்டிப்பாக கொடுத்துருக்கும் நான் லீடர் ஆகும்போது எனக்கு இது தெரியாம இருக்கலாம் ஆனா லீடர் ஆனதுக்கு அப்புறமே எனக்கு தெரியாம இருக்குன்னா அது தப்பு மோட்ரோலா கம்பெனிக்கு இவங்க முதல்ல வரும்பொழுது இவங்களுக்கு பல விஷயங்கள் தெரியாது பேசிக் பிசிக்ஸ் தெரியும் பேசிக் கெமிஸ்ட்ரி தெரியும் இவங்க சொல்றாங்க எல்லாம் வால்வ பத்தி படிச்சுட்டு வந்த ஆள்னா என்னுடைய படிப்பை தாண்டி மோட்ரோலா போயிடுச்சு என்ன பண்ணீங்க ரெண்டு ப்ரொஃபஸர்ஸ் வேலைக்கு வச்சேன் காலையில ஏழு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் எனக்கு அவங்க பாடம் சொல்லி கொடுப்பாங்க புதிதாக பிசிக்ஸ்ல என்ன வந்திருக்கு புதிதாக என்ஜினியரிங்ல என்ன வந்திருக்கு புதிய டெக்னாலஜியில் என்ன வந்திருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க எதுவும் படிக்காமல் என்னுடைய ஊழியர்களை நான் சந்திக்க மாட்டேன் எவ்வளோ பெரிய விஷயம்னு பாரு நீ படிக்காத ஒரு துறைக்கு நீ போனால் கூட உன்னை தயார்படுத்திக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல என்னை தயார்படுத்திக்கிட்டு தான் அங்கே போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரொம்ப அழகாக இருக்குது அவங்களுடைய இன்டர்வியூ ஒவ்வொன்றா ஆனால் அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய அத்தனை இளம் குழந்தைகளுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவங்க சொல்றது என்ன தெரியுமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னுடைய காலகட்டத்தில் இருந்திருந்தா ஆனா நான் எவ்வளவு பயணம் பண்ணிருக்கேன் எவ்வளவு தடவை பிளைட்ல போகணும் ஒவ்வொரு இடத்துக்கும் போறதுக்கு நான் பயணம் பண்ணித்தான் ஆகணும் கடைசியாக தான் நான் கிளம்பி போவேன் கடைசியாக ஆஃபீஸ் அப்படி கிளம்பும்போது மூணு பை நிறைய மெயில்ஸ் இருக்கும் இமெயில் இல்லாத காலம் கடிதங்களாக தான் எல்லாம் வந்திருக்கும் தூக்கிட்டு போகணும் வீட்டில் உட்காந்து அதை படிக்கணும் ஆனால் இப்போ இருக்கிற மாதிரி நான் இருக்கிற இடத்துல இருந்தே இந்தியாவில் இருக்கக்கூடிய குழந்தைங்க கிட்ட என்னால் பேசக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் வீட்டில இருந்தே நம்ம கிட்ட எல்லாரும் தொலைத்தொடர்பு சாதனம் அவ்வளோ நல்லா வந்துருச்சு இருக்கிற இடத்துலேருந்து யூ கேன் ஹேவ் கான்ஃபரன்ஸ் இருக்கிற இடத்துலேருந்து உங்களால் படிக்க முடியும் பெண்களே ஆண்களே தயவு செஞ்சு படிச்சு நினைச்சுக்கோங்க இந்த உதவி அன்னைக்கு இருந்திருந்தா நான் சீக்கிரம் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்திருப்பேன் சீக்கிரம் என் குழந்தைங்க பஸ்ல இருந்து இறங்கும் போது நானும் ஒரு நல்ல அம்மாவா கையை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பேன் நானும் உடனடியா உணவு கொடுத்திருப்பேன் நல்ல மருமகளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க ஐ குட் நாட் பி அ பர்ஃபெக்ட் மதர் பர்ஃபெக்ட் ஒய்ஃப் பர்ஃபெக்ட் சிஇஓ ஆனாலும் எல்லாரும் நினைக்கிறாங்க நான் ரொம்ப பர்ஃபெக்ட்னு உள்ளுக்குள்ள எனக்கு இந்த அங்கலாப் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கிற வசதி மட்டும் அன்னைக்கு நான் உள்ள வரும்போது இருந்திருந்தா என்னுடைய சாதனைகள் வேற இருக்கும் போய் தேடு கண்ணா மிக உயரத்துக்கு போன பெண்மணி ஒவ்வொருத்தையும் எப்படி போனான்னு பாரு எப்படி யாதுமானவளாக போய் அங்க நிக்கிறான்னு பாரு நீ என்ன தேடுறையோ அதை பொறுத்து இருக்கு இவங்க எல்லாரையும் நான் வெளியில போய் தேடுன்னு சொல்றேன்ல ஆனா வீட்டுக்குள்ளேயே தேடாமையே கிடைக்கக்கூடிய ஒருத்தி இருக்கா உங்க அம்மா உங்க அம்மாவோட பெரிய யாதுமானவள் யாரும் கிடையாது உங்கள மாதிரி படிக்கணும் ஆசைப்பட்டு படிப்பு கிடைச்சி டிகிரி வாங்கியிருந்தாங்க அம்மா அப்படின்னா உங்கள் தாத்தா பாட்டிக்கு நன்றி சொல்லு இல்லை தன்னுடைய தம்பி படிக்கணும் தன்னுடைய அண்ணன் படிக்கணும் அப்படின்னு தன்னுடைய தன்னுடைய படிப்பை தியாகம் பண்ண ஒரு அம்மாவாக பிளஸ் டூக்கு மேல போகல நான் பத்தாம் கிளாஸ்க்கு மேல போகல அப்படின்னா வீட்டுக்கு போய் உனக்கு உங்க அம்மா கொடுத்துரு கல்விக்காக கால தொட்டு தலையில வச்சுட்டு சொல்லு அம்மா யார் யாரோ எதையோ தியாகம் பண்றாங்க உன் அண்ணன் தம்பி அக்கா தங்கைக்காக நீ உன் கல்வியை தியாகம் பண்ணி எனக்கு கல்வி கொடுத்துருக்கல என்னுடைய யாதுமானவள் நீ மட்டும்தாமான்னு சொல்லு இனி அம்மா கிட்ட கோபடுறது அப்பா கிட்ட கோவப்படுறது எல்லாத்தையும் மட்டும் நகரு நீ நல்லா இருக்கணும்னு உலகத்தில் நினைக்கக்கூடிய மூன்று பேர்கள் உன்னுடைய தாய் தகப்பனும் ஆசிரியர்களும் நீ அவங்கள மதிச்சாலும் சரி மிதிச்சாலும் சரி கவலை கிடையாது அந்த அம்மாவை யாதுமானவள்னு புரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சு மிக அழகான இந்த தேதியை எங்க எழுதி வச்சுக்கணும் தெரியுமா மேம் எங்கேயோ எழுதி வச்சுக்கிறோம் மேம் நீங்க தான் அஞ்சு ஆறு தடவை சொல்லிட்டீங்களே இல்லையடா எல்லாம் எல்லாம் புரியும் எல்லாரும் நம்ம டிஸ்டிங்ஷன் வாங்க வேண்டிய ஆட்கள் தானே நம்ம டிஸ்டிங்ஷன் வாங்காமல் ஐம்பதை தொடவா முப்பத்தஞ்சு தொடவமா இருக்கும் போதே தெரியும் எழுதி வச்சுக்கோன்னு சொல்ல மாட்டேன் கண் இமைக்குள்ள எழுதி வச்சுக்கோன்னு சொல்றேன் அப்ப நீ கண்ணை மூடினாலும் உன் கண்ணுக்கு தெரியணும் சரி இந்த தேதிக்குள்ள வரதுக்கு முன்னால செவிலியராக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு ஒரு தடவை கைத்தட்டு ஏங்கிற காரணம் நான் சொல்லிடுறேன் என்ன காரணம்னா நர்சிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை நான் ரொம்ப பெரிய இடத்துல வைக்கிறேன் மனதில் ஏன்னா உங்களுடைய சவாலான ஒரு துறைக்குள்ள இருக்கீங்க ஒரு டாக்டருக்கு ஒரு பேஷண்ட்டு தெரியிறத விட உங்களுக்கு அந்த பேஷண்ட் அதிகமாக தெரியும் நாம கதை சொல்லுவோம் மைதாஸ் அப்படின்னு ஒரு மன்னன் அந்த மைதாஸ் என்ன கேட்ட ஆண்டவங்கிட்ட அப்படின்னா தேவதை கிட்ட ப்ரே பண்ணி பெரிய பிரார்த்தனை பண்ணி கேட்குறேன் நான் தொட்டதெல்லாம் பொண்ணாகணும் அப்படின்னு அப்படியே ஆக அப்படின்னு சொல்லியாச்சு எல்லாத்தையும் எல்லாம் பொண்ணாகிடுது உணவு தொட உணவும் உணவும் பொன்னாக மாறிடுது தண்ணீருக்கான குவலையை உள்ளுக்குள்ள ஆகிடுது தண்ணீர் திரவமாக பொண்ணாக மாறிடுது குழந்தை ஓடிவரா தன்னுடைய அந்த பெண் குழந்தை ஆறு அழிவித்தலைவரையே அதை மாறி போயிடுது அப்பதான் அவனுக்கு அது புரியுது சாபோனு ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை உங்களுடைய விரல் தொடக்கூடிய இடத்துல எல்லாம் நோயாளிகள் குணமாவார்கள் அப்படிங்கக்கூடிய பெரிய வாக்குறுதி ஆண்டவன் கொடுத்துருக்கான் எனக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை இட்ஸ் கார்பரேட் ஹாஸ்பிட்டல் இன் கோயம்புத்தூர் அந்த மருத்துவமனையில் transplantation. அது என்னவாக பண்ணலாம் அப்படின்னா கெடாவராகவும் பண்ணலாம் லைவாகவும் பண்ணலாம் இந்த குழந்தைங்களுக்கு அது புரியும் நினைக்கிறேன் புரியுற அளவுக்கு நீ மருத்துவத்துக்குள்ள ஆகணும் அப்போ அந்த லிவர் ட்ரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணின அந்த டாக்டர் எழுபத்தி ஐந்து லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிட்டாரு அதற்காக அந்த மருத்துவமனை ஒரு விழா கொண்டாடுது அந்த விழாவுக்கு எங்களையும் அழைச்சிருந்தாங்க நானும் போயிருக்கேன் நானும் என் கணவரும் முன்னால் அங்கே உட்காந்துருக்கோம் தான் போனேன் பேசுறதுக்காக நான் போகலை பார்வையாளராக போய் உட்காந்துருக்கேன் ஆனால் திடீர்னு பேச கூப்பிட்டுட்டாங்க அது வேறு கதை ஆனால் அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன் கைத்தாங்களாக ஒரு ஒரு மாதம் முன்னால் அறுவை சிகிச்சை ஆயிருக்கு அவருடைய லிவர் அதுக்காக கல்லீரல் அறுவை சிகிச்சை ஆயிருக்கு அதுக்கு தோல்லை கையை வச்சுட்டு அவங்க மகன் கூட்டிட்டு வராங்க ஆறு மாசம் முன்னால ஆன நபர் இப்பதான் எல்லாரையும் கூட்டிட்டு அறுவை சிகிச்சையான அறுபது வயது இருக்கும் ரெண்டு பக்கமும் அவருடைய மகன்கள் ரெண்டு பேர் இருக்காங்க மேடைக்கு கூட்டிட்டு வந்து அவர் யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா இந்த மருத்துவருக்கு நன்றி சொல்லணும் இந்த தான் அறுவை சிகிச்சை பண்ணிருக்கார் ஆனா அவர் வந்த உடனே சொன்ன நன்றி யாருக்கு தெரியுமா மருத்துவருக்கு அல்ல மகனுக்கு அல்ல மகளுக்கு மருமகனுக்கோ மருமகளுக்கோ அல்ல தன்னுடைய தாயாருக்கும் அல்ல தன் மனைவிக்கும் அல்ல அவர் யாருக்கு சொன்னார் தெரியுமா என் கூடவே நின்று ஒவ்வொரு வினாடியும் என்னை பார்த்துக்கிட்ட அந்த எல்லா நர்ஸுக்கும் செவிலியர்களுக்கும் என்னுடைய முதல் நன்றியை நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஏன்னா மருத்துவர் பக்கத்தில் வந்து அறுவை சிகிச்சை முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நினைவு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் உங்களை பெட்டு கொண்டு வரதுலேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு மருந்து இருந்து ஆரம்பிச்சு எந்த மருந்து எப்ப கொடுக்கணுங்கிறது மட்டும் இல்லாம அந்த அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய நோயாளி கூடவே உட்காந்துருக்கக்கூடிய மகரோ மகளோ மனைவியோ ஓடி வந்து ஓடி வந்து உங்ககிட்ட தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க ட்ரிப்ஸ் ரொம்ப ஸ்லோவாக விழுது ரொம்ப ஃபாஸ்டாக வருது திடீர்னு அவருக்கு நடுங்குது திடீர்னு டாக்டர் கொடுங்க இது அத்தனைக்கும் மருத்துவர்கிட்ட ஓட வேண்டிய ஆள் நீங்கள் தான் மருத்துவர் பக்கத்தில் வந்து நிற்கும் போது அந்த ஷீட்டை எடுத்து வச்சு என்னன்னு சொல்ல வேண்டிய ஆட்கள் நீங்கள் தான் ஊசி போட வேண்டியது நீங்கள் தான் அவங்களுடைய பிபி பார்க்க வேண்டியது நீங்கள் தான் அவர் அவ்வளோ அழகாக சொன்னார் எந்த ஜென்மத்தில் இந்த குழந்தைகள்லாம் எனக்கு யாராக இருந்தாங்கன்னு தெரியாது என் மனைவியால் முடியாது என் மகளால் முடியாது மருமகளால் முடியாது மகனாலையும் முடியாது யாராலையும் முடியாது என் பக்கத்துல நின்ன அத்தனை செவிலியர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி அப்படின்னு அவர் சொன்னார் அப்பதான் நினைச்சோம் அதே மாதிரி தான் எனக்கு அறுவை சிகிச்சை ஆன போது வென் ஐ அண்டர்வென்ட் ஹிஸ்ட்ரெக்டமி ஹிஸ்ட்ரெக்டமி ஆகி படுத்துட்டு இருக்கோம் அது அந்த சர்ஜரி ஆகி உங்களை வார்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது வரக்கிறதுக்காக அதுக்குன்னு தனியாக லிஃப்ட் இருக்கும் அந்த லெஃப்ட்டில் தான் அந்த ஸ்ட்ரெச்சர் இருக்கும் அதில் தான் நீங்கள் படுத்துருப்பீங்க யூ வில் பி விட் என்ன கவுனில் இருப்பீங்க அப்படின்னா இன்னும் யூ வில் பி இந்த சர்ஜிக்கல் கவுனில் தான் அவங்களை வச்சுருப்பாங்க அப்படி கூட்டிகிட்டு வரும்போது மேலே போர்த்தியிருப்பாங்க அந்த போர்வை விலகினாலும் அந்த பச்சை கலரில் இருக்கிற சர்ஜிக்கல் கவுன் பின்னால் கட்டணும் ஆனால் சர்ஜரி முடிஞ்சு வரும்போது அந்த கட்டு கண்டு கூட அது தோலை விட்டு விலகும் பாதி தான் நினைவில் ஒரு பெண் இருப்பாள் ஆனால் கூட உடை விலகுதுன்னா அவளுக்கு அது மட்டும் எப்படியோ புரிஞ்சிட்டே இருக்கும் உள்ளுணர்வு சொல்லிட்டே இருக்கும் என் கூட வரக்கூடியது ரெண்டு வார்ட் பாய்ஸ் தான் அந்த லிப்ட்ல இறங்கி என்ன ரூமுக்கு கொண்டு வரணும் அரை மயக்கத்துல இருக்கேன் இப்படி தெரிந்து பார்க்கறேன் இந்த ரெண்டு வார்ட் பாய்ஸ் நின்றுட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அந்த லிஃப்டுடைய பட்டன் அமுக்குறாங்க லிஃப்ட் நிற்குது எல்லாரும் எட்டி பார்க்கறாங்க பார்த்ததுக்கப்புறம் இல்லைங்க பேஷண்ட் அப்படின்னு இவங்க கூட்டிட்டு வராங்க கொண்டு வந்து என்னை என் படுக்கையில் படுக்க வைக்கணும் படுக்க வச்சதுக்கப்புறம் போர்வையை போத்தணும் போத்தும் பொழுது அந்த வார்ட்பாய் என்னை இப்படி குமிஞ்சு பார்க்கறாரு நான் அவரை நிமிந்து பார்த்துட்டு ஜஸ்ட் ஐ டூ திஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா என் மேலே போட்டிருக்கக்கூடிய அந்த சர்ஜிக்கல் கவுனுடைய கயிறு கண்டு தோலை விட்டு அது கீழே இறங்குது இது நான் வாயத்திறந்து சொல்லலை அந்த பையன் ஒன்றும் பண்ணல ஒரு சின்ன ஸ்மைலோட சும்மா தோல் எப்படி தட்டி கொடுத்துட்டு மெதுவாக எனக்கு என்ன தலையை எழுக்காம அதை கட்டி கொடுத்துட்டு அப்படின்னாரு தலையசைக்க கூட எனக்கு முடியாது ஐ க்ளோஸ் மை ஐஸ் கண்ணை மூடி திறந்ததுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு அர்த்தம் வேற எந்த அர்த்தமும் கிடையாது இன்றைக்கும் அந்த குழந்த முகம் எனக்கு ஞாபகம் இல்லை ஆனால் அவன் செஞ்ச உதவி எனக்கு ஞாபகம் இருக்கு நர்சிங்கில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் எல்லார் இது கிடைக்காது எல்லார் விரல் தொட்டாலும் உடல் நோய் குணமாகாது சொல்லுவாங்க நடந்து போகும்போது அவருடைய தொட்டவர்களுக்கு எல்லாம் உடல் நோய் குணமாச்சு அப்படின்னு சொல்லி மந்திர விரல்களாக ஆண்டவன் யாருக்காவது படைச்சிருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவர்கள் கைக்கு இருக்கும் ஆனா மருத்துவர்கள் கைக்கு கொடுக்கறதுக்கு முன்னால ஆண்டவன் கையை பிடிச்சி யாருக்காவது மந்திர விரல்களை கொடுத்துருக்கான் அப்படின்னா உலகத்துல உள்ள ஒவ்வொரு செவிலியருக்கும் அது கண்டிப்பாக கொடுத்திருக்கும் கர்ப்பத்தோட இருங்க தரோ படியுங்க உங்களுக்கான ஒரு கேள்வியே நான் கொடுத்துட்டு போறேன் பதில் நீங்களே கண்டுபிடிக்கணும் டீச்சர் கிட்ட போய் கேட்காதீங்க ப்ரொஃபசர் கிட்ட கேட்காதீங்க திஸ் இஸ் எக்ஸ்க்ளூசிவ்லி மென்ட் ஃபார் பீப்பிள் ஹூ ஆர் இன் தி நர்சிங் காலேஜ் தி ரெஸ்ட் ஆஃப் தி चिल्ड्रन கேன் ஆல்சோ ஃபைண்ட் அவுட் தி ரீசன் இதே இந்த ஹிஸ்டரிக்டமிக்கு என்ன கூட்டிட்டு போகிறதுக்கு முன்னால ரெண்டு நர்ஸ் வந்தாங்க சின்ன குழந்தைங்க வந்து கோயம்புத்தூர்ல தான் வந்து பக்கத்துல நின்னு கேட்டாங்க மேம் உங்க கேஸ்ட் என்ன மேம் உங்க ஜாதி என்ன மேம் எதுக்கு இதான் என்னுடைய பதிலாக இருந்தது இல்லை கேட்டுட்டு வர சொன்னாங்க எதுக்குன்னு கேட்டுட்டு வா அப்புறமா சொல்றேன் போயிட்டு அந்த பொண்ணு திரும்பி வந்தா இல்லை கேட்டுட்டு வர சொன்னாங்க எதுக்குன்னு கேட்டேனே அதையும் கேட்டுட்டு வர வேண்டாமா எதுக்குன்னு கேட்டுட்டு வா உனக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னேன் பொண்ணு சொல்லுது அந்த பொண்ணு போயிட்டா அதுக்கப்புறம் எனக்கு சர்ஜரி பண்ண வேண்டிய டாக்டர் இப்போ ரொம்ப பெரிய தோழர் இப்போ ஒரு நாலு நாள் மூணு நாள் கூட சந்தித்தோம் சிரிச்சுட்டே வந்து கேட்டார் ப்ரொஃபசர் என்ன அந்த பொண்ணு திருப்பி திருப்பி அனுப்பிச்சுட்டே இருக்கீங்க ஜாதி கேட்டால் எதுக்குன்னு கேட்டார் சொல்றீங்களாமே ஆமாம் எதுக்குன்னு தெரியணும் இல்லை அப்படின்னதுக்கப்புறம் அவர் சொன்னார் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி பீப்புள் அது ஜெர்மனிலையும் அதே மாதிரி இருக்கக்கூடிய அது பலமாக பலவீனமாக குறைபாடான்னு தெரியாது அந்த ஒரு குறிப்பிட்ட ரத்தம் சேர்ந்த நபர்கள் இருக்காங்க அந்த அதனால அந்த நபர்களுக்காக நாங்கள் மறுபடியும் மறுபடியும் இது கேட்போம் அப்படின்னு சொன்னார் நான் இதோட விட்டுடுறேன் விட தண்டி கேடி கண்டுபிடிக்க போறீங்க நீங்க ஏன் இந்த கேள்வி ஒரு நர்ஸ் எங்கிட்ட கேட்டாங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பெண் எதற்காக என்னுடைய ஜாதியை கேட்டாங்க அதற்கான பதில் எனக்கு தெரியும் ஆனால் நீ போய் தேடி கண்டுபிடி உங்க ப்ரொஃபஸர் கிட்ட கேட்காது போய் கண்டுபிடி ஏன்னா ஒரு நர்ஸுக்கு அது தெரியணும் சும்மா டாக்டர் சொன்னாருன்னு வந்து கேட்கக்கூடாது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அது தெரியாத நபர்களுக்கு சொல்லு மற்ற குழந்தைங்களும் அது கண்டுபிடி திருப்பி நான் யாதுமானவளுக்கே திரும்பி வரேன் ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சு சொல்றதுக்கே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு இது மாறும் இன்னொரு பத்து வருஷம் ஆகும் இதே ரெண்டு அஞ்சு வரும் பூஜ்ஜியம் ரெண்டு வரும் ரெண்டு பூஜ்ஜியம் மூணு அஞ்சாக மாறும் அப்படி மாறும்போது இந்த சபையில் உள்ள ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி நீ நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கலாம் அல்ல எல்லையை காப்பாற்றக்கூடிய டிஃபென்ஸில் பெரிய மேஜராக ஆனோ பெண்ணோ தெரியாது இருக்கலாம் கல்வி அமைச்சராக இருக்கலாம் பெரிய தத்துவ விஞ்ஞானியாக இருக்கலாம் இனி வரப்போகிற நோய்களுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மைக்ரோபயாலஜிஸ்டாக இருக்கலாம் ஃபார்மசூட்டிக்கல்ஸில் மிக உயரம் போன குழந்தையாக இருக்கலாம் மருத்துவராக எல்லாவற்றையும் கொண்டு வந்துட்டேன் நான் அது அத்தனையே விவசாயியாக இருக்கலாம் நர்சிங்கில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பெஸ்ட் நர்ஸ் ஆஃப் தி இயருங்கிற விருது பெற்ற குழந்தையாக இருக்கலாம் இந்த மேடைக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் சிறப்பு விருந்தினராக என்ன கூட்டிட்டு வரக்கூடாது இங்கே இருக்கிற இந்த குழந்தைங்கள யாராவது சிறப்பு விருந்தினராக இங்கே வரணும் உங்கள் தோளுக்கு ஒரு பொன்னாடை போர்த்தப்படும் உங்களுக்கு இங்கே யாராவது உங்களுக்காக பேசுவாங்க உங்களுக்கு ஒரு நினைவு பரிசு கொடுப்பாங்க அப்போ யாதுமானவள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆலமரத்துக்கு இன்னைக்கு போட்ட விதை முளைச்சிருச்சு அப்படின்னு ரொட்டேரியன்ஸுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் அந்த பத்து வருடம் வரும் வரை காத்திருக்க நான் தயார் வரதுக்கு நீங்க தயாரா இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய விண்ணப்பம் நன்றி வணக்கம் தேங்க்யூ அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடியான் கட்டே தெளிவு முயுவ விளக்க உரை அன்பு அறிவு ஐயமில்லாமல் தெளியும் ஆற்றல் அவா எல்லாமே ஆகிய என் நான்கு பண்புகளையும் நிலையாகி உடையவனை தெளியலாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை நிர்வாகத்தின் மேல் அன்பு நிர்வாகத்துக்கு நன்மை தருவதே அறியும் அறிவு அதற்கான செயல்களை செய்யும் போது உறுதி பணியில் பொருள் வந்தால் அதன்மீது ஆசை இன்மை இந்த நான்கையும் உடையவனிடத்தே பதவி தருவதுதான் தெளிவு கலைஞர் விளக்க உரை அன்பு அறிவு செயலாற்றும் திறமே பேராசைப்படாத குணம் ஆகி அன்பறிவு தேற்றம் அவாவின்மே இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு முயுவ விளக்க உரை அன்பு அறிவு ஐயமில்லாமல் தெளியும் ஆற்றல் அவா இல்லாமே ஆகிய இந்நான்கு பண்புகளையும் நிலையாகி உடையவனை தெளியலாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை நிர்வாகத்தின் மேல் அன்பு நிர்வாகத்திற்கு நன்மை தருவதே அறியும் அறிவு அதற்கான செயல்களைச் செய்யும்போது உறுதி பணியில் பொருள் வந்தால் அதன் மீது ஆசை இன்மை இந்த நான்கையும் உடையவனிடத்தே பதவி தருவதுதான் தெளிவு கலைஞர் விளக்க உரை அன்பு அறிவு செயலாற்றும் திறமை பேராசைப்படாத குணம் ஆகி அன்பறிவு தேற்றம் அவாவின்மே இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு முயவ விளக்க உரை அன்பு அறிவு ஐயமில்லாமல் தெளியும் ஆற்றல் அவா எல்லாமே ஆகிய என் நான்கு பண்புகளையும் நிலையாகி உடையவனை தெளியலாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை நிர்வாகத்தின் மேல் அன்பு நிர்வாகத்துக்கு நன்மை தருவதே அறியும் அறிவு அதற்கான செயல்களை செய்யும் போது உறுதி பணியில் பொருள் வந்தால் அதன் மீது ஆசை இன்மை இந்த நான்கையும் உடையவனிடத்தே பதவி தருவதுதான் தெளிவு கலைஞர் விளக்க உரை அன்பு அறிவு செயலாற்றும் திறமை பேராசைப்படாத குணம் ஆகி அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு முயுவ விளக்க உரை அன்பு அறிவு ஐயமில்லாமல் தெளியும் ஆற்றல் அவா இல்லாமே ஆகிய இந்நான்கு பண்புகளையும் நிலையாகி உடையவனை தெளியலாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை நிர்வாகத்தின் மேல் அன்பு நிர்வாகத்துக்கு நன்மை தருவதே அறியும் அறிவு அதற்கான செயல்களை செய்யும்போது உறுதி பணியில் பொருள் வந்தால் அதன் மீது ஆசை இன்மே இந்த நான்கையும் உடையவனிடத்தே பதவி தருவதுதான் தெளிவு கலைஞர் விளக்க உரை அன்பு அறிவு செயலாற்றும் திறமை படாத குணம் ஆகி அன்பறிவு தேற்றம் அவாவின்மே இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு முயவ விளக்க உரை அன்பு அறிவு ஐயமில்லாமல் தெளியும் ஆற்றல் அவா எல்லாமே ஆகிய என் நான்கு பண்புகளையும் நிலையாகி உடையவனை தெளியலாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை நிர்வாகத்தின் மேல் அன்பு நிர்வாகத்துக்கு நன்மை தருவதே அறியும் அறிவு அதற்கான செயல்களை செய்யும் போது உறுதி பணியில் பொருள் வந்தால் அதன் மீது ஆசை இன்மை இந்த நான்கையும் உடையவனிடத்தே பதவி தருவதுதான் தெளிவு கலைஞர் விளக்க உரை அன்பு அறிவு செயலாற்றும் திறமை பேராசைப்படாத குணம் ஆகி அன்பறிவு தேற்றம் இந் இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு முயுவ விளக்க உரை அன்பு அறிவு ஐயமில்லாமல் தெளியும் ஆற்றல் அவா இல்லாமே ஆகிய இந்நான்கு பண்புகளையும் நிலையாகி உடையவனை தெளியலாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை நிர்வாகத்தின் மேல் அன்பு நிர்வாகத்துக்கு நன்மை தருவதே அறியும் அறிவு அதற்கான செயல்களைச் செய்யும்போது உறுதி பணியில் பொருள் வந்தால் அதன் மீது ஆசை இன்மை இந்த நான்கையும் உடையவனிடத்தே பதவி தருவதுதான் தெளிவு கலைஞர் விளக்க உரை அன்பு அறிவு செயலாற்றும் திறமை பேராசைப்படாத குணம் ஆகி அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டி தெளிவு முயவ விளக்க உரை அன்பு அறிவு ஐயமில்லாமல் தெளியும் ஆற்றல் அவா எல்லாமே ஆகிய என் நான்கு பண்புகளையும் நிலையாகி உடையவனை தெளியலாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை நிர்வாகத்தின் மேல் அன்பு நிர்வாகத்துக்கு நன்மை தருவதே அறியும் அறிவு அதற்கான செயல்களை செய்யும்போது உறுதி பணியில் பொருள் வந்தால் அதன் மீது ஆசை இன்மை இந்த நான்கையும் உடையவனிடத்தே பதவி தருவதுதான் தெளிவு கலைஞர் விளக்க உரை அன்பு அறிவு செயலாற்றும் திறமே படாத குணம் ஆகி அன்பறிவு தேற்றம் அவாவின்மே இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு முயுவ விளக்க உரை அன்பு அறிவு ஐயமில்லாமல் தெளியும் ஆற்றல் அவா இல்லாமே ஆகிய இந்நான்கு பண்புகளையும் நிலையாகி உடையவனை தெளியலாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை நிர்வாகத்தின் மேல் அன்பு நிர்வாகத்துக்கு நன்மை தருவதே அறியும் அறிவு அதற்கான செயல்களை செய்யும்போது உறுதி பணியில் பொருள் வந்தால் அதன் மீது ஆசை இன்மை இந்த நான்கையும் உடையவனிடத்தே பதவி தருவதுதான் தெளிவு கலைஞர் விளக்க உரை அன்பு அறிவு செயலாற்றும் திறமை படாத குணம் ஆகி அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு முயவ விளக்க உரை அன்பு அறிவு ஐயமில்லாமல் தெளியும் ஆற்றல் அவா எல்லாமே ஆகிய என் நான்கு பண்புகளையும் நிலையாகி உடையவனை தெளியலாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை நிர்வாகத்தின் மேல் அன்பு நிர்வாகத்துக்கு நன்மை தருவதே அறியும் அறிவு அதற்கான செயல்களை செய்யும் போது உறுதி பணியில் பொருள் வந்தால் அதன்மீது ஆசை இன்மை இந்த நான்கையும் உடையவனிடத்தே பதவி தருவதுதான் தெளிவு கலைஞர் விளக்க உரை அன்பு அறிவு செயலாற்றும் திறமே பேராசைப்படாத குணம் ஆகி அன்பறிவு தேற்றம் இந் இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு முயுவ விளக்க உரை அன்பு அறிவு ஐயமில்லாமல் தெளியும் ஆற்றல் அவா இல்லாமே ஆகிய நான்கு பண்புகளையும் நிலையாக உடையவனை தெளியலாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை நிர்வாகத்தின் மேல் அன்பு நிர்வாகத்துக்கு நன்மை தருவதே அறியும் அறிவு அதற்கான செயல்களை செய்யும்போது உறுதி பணியில் பொருள் வந்தால் அதன் மீது ஆசை இன்மை இந்த நான்கியம் உடையவனிடத்தே பதவி தருவதுதான் தெளிவு கலைஞர் விளக்க உரை அன்பு அறிவு செயலாற்றும் திறமை பேராசைப்படாத குணம் ஆகி